ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, கணவனை இழந்த அல்லது கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையே இன்று சூனியமாக நின்று கொண்டிருக்கின்றது. இந்த varahi சொல்கின்ற விஷயம் யாரை பற்றி என்று முதலில் சொல்லிவிட்டேன். இவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக நீ அறிவாய். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டமாக இருக்கின்றது. தினம்தோறும் வாழ்வா சாவா என்கின்ற மனநிலையில் என் குழந்தையே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். அதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதில் அவர்களுக்கு விருப்பமில்லை. அதாவது தனக்கு வாழ்க்கை நன்றாக இல்லை என்றவுடன் மற்றவர்களும் நம் முன்னால் சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று தான் நினைக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்கள் மனது ஏற்றுக்கொள்ள மறுத்து நிற்கின்றது. இவர்களை தேடி வேறு எங்கும் நீ அலைய வேண்டாம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அது. அவர்கள் செய்ததில் பாதி தவறு பாதி சரி என்று தான் உன் varahi நான் உன்னிடத்தில் சொல்வேன். ஏனென்றால் உன் பக்கமும் சில தவறுகள் இருக்கின்றது, என் மீதும் தவறு. நான் அப்படி என்ன செய்தேன்? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும். இப்படி அவர்கள் வாழ்க்கையாகி விட்டதே என்று நினைத்து நானும் தானே வருத்தப்பட்டேன். அப்படிப்பட்ட என்னை பார்த்து நீ தவறு செய்தாய் என்று சொல்லிவிட்டாயே என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். இந்த varahi சொல்வதை நீ முழுமையாக கேள். நிச்சயமாக அவர்களின் இந்த கோபத்திற்கும் உன் வாழ்க்கையில் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணத்திற்கு என்ன காரணம் என்பதனை உன்னிடத்திலேயே சொல்லிவிடுகின்றேன். அப்போது நீ புரிந்து கொள்வாய். பொதுவாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற அவர்கள் துணை என்று பேசுவதற்கு யாருமே இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னிலையில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதிற்கு ஏக்கம் வந்து விடுகின்றது. நான் இது போல சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தேன், இப்பொழுது அந்த வாழ்க்கை எனக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று அந்த பழைய விஷயங்களை இவர்கள் பொதுவாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற அவர்கள் துணை என்று பேசுவதற்கு யாருமே இல்லாதவர்களாக இருப்பார்கள்.
அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னிலையில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் வந்து விடுகின்றது. நான் இது போல சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தேன், இப்பொழுது அந்த வாழ்க்கை எனக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று அந்த பழைய விஷயங்களை இவர்கள் நமக்கு எல்லாம் மீண்டும் இவர்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கலாமே என்று தான் அவர்களும் நினைக்கின்றார்கள். காலத்தினுடைய கட்டாயம் அவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் முன்னால் நீ சந்தோஷமாக இருப்பதை வெளிக்காட்டிக் கொள்வது அவர்களுடைய மனதை மிகவும் வேதனைப்படுத்துகிறது என்றால் அதை நீ செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லவா? பொதுவாக கணவன் மனைவிக்குள் இடையில் இருக்கின்ற அந்யோன்யமானது நான்கு சுவற்றுக்குள் நடுவில் இருந்தால் மிகவும் உத்தமம். வெளியில் சென்று அதை நிரூபிக்க வேண்டும், உன்னுடைய அன்பினை காட்ட வேண்டும், பெருமையாக பேச வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் இல்லை. அதே நேரத்தில் இதை போன்று ஒருவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர் முன்னால் நின்று கொண்டு உன்னுடைய சந்தோஷங்களை நீ உணர்த்தினால் அது அவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் மனதிற்குள் அது நிச்சயமாக பழி வாங்குகின்ற ஒரு தன்மையும் ஒரு குணத்தையும் உருவாக்கி கொடுக்கும். ஏன் உனக்கு இது புரியவில்லை என்பதுதான் இந்த அம்மாவுக்கு கோபமாக இருக்கின்றது. இன்னொரு விஷயத்தை பார்த்தால் அவர்கள் நினைக்கலாம், நம் வாழ்க்கைதான் நமக்கு இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பெருமை பெருந்தன்மையோடு ஆவது அவர்கள் இருந்திருக்க வேண்டாமா? ஆனால் அந்த பெருந்தன்மை அவர்களிடத்தில் இல்லை என்றால் குற்றம் உன் மீதும் திரும்பிவிடும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ்கிறாய், நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்பதை காண் கண்காணிப்பதை அவர்களுடைய வேலையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் நீ எங்கு செல்கிறாய், என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அவர்கள் எப்பொழுதும் உன்னை பற்றி தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு அவர்கள் நிறுத்திவிட்டால் அத்தோடு அவர்கள் நிறுத்திவிடுவது கிடையாது. நீ என்ன செய்கிறாய், நீ இப்பொழுது என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதையெல்லாம் பார்த்து உன்னை பற்றி மற்றவரிடத்தில் குறை சொல்வதையே அவர்களுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நேரத்தை பெரிதாக செலவிட்டு அவர்கள் உனக்காக அதனை எல்லாம் பேசி வருகின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? கணவனை இழந்த அல்லது விட்டு பிரிந்தவர்களுக்கு நீ உறுதுணையாக நல்ல நட்பாக இருந்திருப்பாயானால் இத்தனை பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் இருந்திருக்காது. ஆனால் நீயோ அவர்களை ஒரு உறவாக மட்டும்தான் பார்த்தாயே தவிர ஒருபோதும் அவருக்கு நட்பாகவோ ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு உறவாகவோ நீ பார்க்கவில்லை. அப்படி இருந்ததுதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்லது நடப்பதற்கும் இவர்கள் காரணமாகவும் இருந்திருக்கிறார்கள்.
ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கை நினைத்து நீ மிகப்பெரிய துன்பத்திலும் இருந்து இருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் அவர்கள்தானே உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிய பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தோன்றவில்லை. மனதளவில் பாதிக்கப்பட்டதனாலேயே என்னவோ உன்னுடைய சந்தோஷத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை இப்போதே முடித்து கொள்ளலாமே என்று நினைத்த தருணங்களும் உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இப்பொழுது தாண்டி வந்து எப்படியேனும் நாமும் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவர்கள் செய்கின்ற சில விஷயங்கள் தான் உனக்கு இப்போது பிரச்சனைகளாக வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னால் முடிந்த அளவிற்கு நீ ஆறுதலைத்தான் அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களின் அவர்கள் மனதில் காயங்களை ஏற்படுத்தும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காக உன் varahi உன் துணையோடு உன்னை சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்றோ அவர்களிடத்தில் நேரத்தை செலவழிக்க கூடாது என்றோ நான் சொல்லவில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் எந்த விதமான அந்யோன்யமும் நீ காட்ட வேண்டாம் என்று தான் உன்னிடத்திலேயே சொல்கின்றேன். இந்த varahi சொன்னது உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். உன் கண்களை மூடி நீ ஒரு முறை இந்த varahi சொன்னதை சிந்தித்துப்பார். இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருக்கிறாய், நீ இருக்கின்ற இடத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். யார் யாரும் இல்லாத ஒரு மனநிலை, சுற்றி நம்மோடு இருந்த உறவுகள் எல்லாம் இல்லாமல் சென்று விட்டனர். தனி காட்டில் தவிக்க விட்டது போன்ற ஒரு உணர்வு எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு அதிகமான வேதனை நிச்சயமாக ஏற்படும் அல்லவா? அதற்கு நாம் ஆறுதலாக மட்டும்தானே இருக்க வேண்டும். அந்த ஆறுதல் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்களுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பாக திரும்பத்தானே செய்யும். நம் மீது யாரெல்லாம் அக்கறை காட்டுகிறார்கள் என்பதனை தேடி தேடி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் மனதிற்கு நாம் நிம்மதியை தரும் விதமாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் மனதிற்கு வேதனைகளையும் காயங்களையும் தருவது போல நம்முடைய செயல்கள் இருந்துவிடக்கூடாது என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும் அல்லவா? ஒரு பக்கம் அவர்களிடத்தில் எத்தனை நியாயங்கள் இருந்தாலும் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமே நம்முடைய துணையோடு இருக்கின்ற அந்த சந்தோஷம்தானே. அதிகபட்சமாக நேரம் கிடைக்க விட்டாலும் கிடைக்கின்ற நேரத்தில் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்வதை விட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது எந்த அளவிற்கு அவர்களின் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நமக்கு உணர்த்தி காட்டுகிறதல்லவா? எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை எப்படி இங்கு கடந்து வந்து விட வேண்டும் என்று தானே நீயும் போராடி கொண்டிருக்கிறாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்திருக்கிறாய். அவர்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையும் நாம் தொலைத்து விட வேண்டும் என்றல்லவா நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எதை பற்றியும் நினைக்காமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை உன்னிடம் வந்து சேர்க்கும் வரை உன்னிடம் வந்து சேரும் வரை அதுவும் ஓயாது, நானும் ஓயமாட்டேன், ராகியும் ஓயமாட்டாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்து தரும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? எதற்கும் கவலை வேண்டாம். உன்னுடைய அனைத்து வேலைகளும் நான் துரிதமாக செய்து உனக்கு வெற்றியை மட்டும் திருப்பி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.